கன்னியா ராசி கன்னியா லக்னம் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க Astro Bhuvaneshwari பேசுறேன். 2026 புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, கடந்து வந்த பாதை என்ன, இந்த ராசியோடைய குணநலன்கள் என்ன, இந்த புத்தாண்டு பிறப்பின் போது நீங்க எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க, என்ன மாதிரியான பலன்களை நீங்க பார்க்க போறீங்க, நிச்சயமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ராசியை பொறுத்தவரை சொல்லணும்னா இன்னைக்கு மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய ராசி, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ராசி. ஆனா நீங்க முடிஞ்சு போயிடணும்னு பல பேர் நினைக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் மன அழுத்தம் அவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. அசால்ட்டா செஞ்சீங்க எல்லா வேலைகளையுமே. இன்னைக்கு சின்ன வேலைகள் செய்யறதுக்கு அவ்வளோ ஒரு பயப்படாத சூழ்நிலைகள். எது எடுத்தாலுமே ஒரு பயம், இது சரியா செஞ்சிருவேனா அப்படின்னு. இந்த 12 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் வேலை செஞ்ச இடத்துலயே இன்னைக்கு ஒரு ஒரு விஷயங்களும் பயந்து உங்களை பத்தி ஏதாவது ஒரு கெட்ட பெயர்கள் ஏற்படுறது. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க கவலை. இன்னைக்கு எதிர்காலத்தை நினைச்சு அதிகமாக கவலைப்படக்கூடிய ராசியாக இருக்கு. அதே சமயம் போனா போகட்டும் அப்படிங்கிற நினப்பும் அதிகமா இருக்கு. ஏன் இந்த ரெண்டு விதமான தாக்கம்? இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு 12ல முத்தியை நோக்கி ஒரு கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு கேது பகவான், சனியை நோக்கி ஒரு கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு சனீஸ்வர பகவான். ரெண்டு கிரகங்களும் தங்களுடைய ஆளுமை செலுத்துது. ஒரு நேரம் என்ன நினைக்கிறீங்க, எதுவுமே வேண்டாம் ஆளை விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கெல்லாம் கிட்டத்தட்ட நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. கன்னியா ராசி பொறுத்தவரையும் இந்த நீட்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப பிராண்டு காஸ்ட்லியா வாங்க மாட்டீங்க. சிம்பிளா வாங்கினாலும் ரொம்ப நீட்டா தெரிவிங்க. பார்த்தவங்களுக்கு படிச்சவங்க அப்படிங்கிறத மாத்தி படிச்சு படிக்காத ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கன்னியா ராசியில இருந்தாலுமே அந்த படித்தவர் போல இருக்கக்கூடிய அந்த தோற்றம் பிம்பம் கன்னிக்கு கண்டிப்பாக செட் ஆகும். நீங்க ரொம்ப கம்மி விலைக்கு ஒரு துணி வாங்கி போட்டாலுமே இந்த கன்னியா ராசியை பொறுத்தவரை அவ்வளோ ஒரு ஜெனுவன் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப ட்ரெஸ்ஸிங்ஸ்ல ரொம்ப அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி, நீட்டா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு அது எல்லாமே அப்படியே தலைகீழ போயிடுச்சுங்க. எப்படியோ இருந்தா வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி கிளீன் ஷேவ் நீட் ஷேவ் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு பேசுறதே பரவாயில்ல இருந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியான விரக்தி தன்மையோட தான் அதிகமா பேசுவாங்க. ஏன் இந்த ஒரு குணமாற்றம் இந்த ராசியை பொறுத்தவரை? ராசிக்கு 12ல கேதோ இது ஒரு மோட்சத்தை நோக்கி கூட்டிட்டு போற, என்ன இருந்து என்ன பண்ணி என்ன ஒண்ணுமே நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள். ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் கண்ட சனியா இருக்காரு, பார்த்துட்டே இருக்காரு உங்களுடைய ராசியை. 2 டிகிரி இந்த லக்னம் இருக்கிறவங்க சந்திரன் இருக்கிறவங்களும் இன்னைக்கு பார்வைகள் ரொம்ப கொடுமையானது அப்படிங்கிற சொல்லலாம். என்னைக்குமே சனீஸ்வர பகவான் பார்வை அப்படிங்கும்போது வெறும் குருவோட சேர்ந்து பார்த்தா அந்த பார்வை ரொம்ப சிறப்பான பார்வை. தனித்து சனீஸ்வர பகவான் வீட்டை விட்டு எங்காவது ஓடி போயிடலாமா அப்படிங்கிற விரக்தியான எண்ணத்தை அதிகமா கொடுப்பார். எதுவுமே நமக்கு நடக்கவே மாட்டேங்குதே. சனீஸ்வர பகவான் ஒரு தாமதத்துக்கான கிரகம், ரொம்பவே உங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லா கிரகத்தை விட அவர் தான் ஒரு காலங்கள் சுற்றி வர்றதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்குவார். அப்ப அப்பேற்பட்ட மெதுவான ஸ்லோவான பிளானட் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது என்ன, நீங்களே ஸ்லோவாயிருவீங்க.
எல்லா விஷயம் பாருங்க, இன்னைக்கு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இன்னைக்கு இது பண்ணிடணும், இதுக்கு முடிச்சிடணும், இந்த மாசம் இந்த கடனை அடைச்சிடணும், இதெல்லாமே நடந்துதானா? நடக்கவே இல்லை. நீங்க பிளான் பாட்டுக்கு போட்டுட்டு இருக்கீங்க. சனீஸ்வர பகவானும் கேது பகவானும் அவருடைய வேலையை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. இந்த கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்குது. இன்னைக்கெல்லாம் வெறும் சிரிப்பு மட்டும்தான் வழி. மனசுல வந்து 1000 கஷ்டங்கள், கவலைகள், வாய்க்காக ஏதோ எல்லாருக்காக சிரிக்கிறீங்க, சிரிச்ச மாதிரி வாழ்ந்த மாதிரி நடிக்கிறீங்க. இதுதான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட சொந்த வீட்டிலேயே ஒரு எதிரியை போல வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், யாருமே இன்னைக்கு புரிஞ்சுக்க முடியாத ஒரு தன்மையில தான் இன்னைக்கு இருக்காங்க. இந்த நேரம் 2026 இதெல்லாமே மாறுறதுக்கு காத்துட்டு இருக்கா. இந்த புத்தாண்டு பிறப்பின் போது எங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் இன்னைக்கு நீங்க என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு, இது எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. உங்களுடைய தனி மனித ஜாதகம் மட்டுமே தான் 100% பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது 20 to 30% மட்டுமே பலன்கள் பொருந்தி வரும். ராசியிலேயே ராசிக்கு உண்டான அதிபதி சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த புத்தாண்டு உதயமாகிறது. ராசிக்கு மறுபடியும் 10ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்கார். ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் நன்னுடைய நண்பன் வீட்டான தனுசுல இருக்காரு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் காம்பினேஷனோட இருக்கு. நல்ல ஒரு யோகஸ்தானத்துல புதன் பலமா இருக்காரு. அதே போல வீடு கொடுத்த குரு தன்னுடைய வீட்டை பாக்குறாரு. அதுவுமே ஒரு நல்ல ஒரு யோகம். ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான், ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன், ராசிக்கு 12ல கேது. இதெல்லாமே இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் இந்த 2026. இது எனக்கான காலம். என்னுடைய கௌரவத்தை நான் மேம்படுத்த போறேன். நிறைய விஷயங்கள் கௌரவம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு கன்னியா ராசி சந்திக்காத நாட்களே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கௌரவ பாதிப்பு. எங்க போனாலுமே நீங்களா வலுக்கட்டாயமா ஒருத்தர்கிட்ட போய் பேச வேண்டிய சூழ்நிலை, அல்லது உங்களை பார்த்து 4 பேரு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேங்க, இருந்தாலும் முகத்தை திருப்பிட்டு போறக்கூடிய சூழ்நிலைகள். ரொம்ப வருஷமா நல்லா பழகிட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம், என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய இவங்க எல்லாருக்கும் உங்களுடைய செயல்னால நீங்க பதில் சொல்ல போறீங்க, பேச்சுனால இல்லை. நல்லா திரும்பி ஜெயிச்சு வந்துட்டோம், நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் தான் இந்த 2026 பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இன்னுமே ராசிநாதன் 4ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுது. வீடு இல்லை அப்படின்னு நிறைய பேர் உங்களை ஒதுக்கி இருக்காங்க. அந்த வீடு இல்லையா, உங்க பேர்ல ஒன்றும் டாக்குமெண்ட் எல்லாம் இல்லையா, உங்க பேர்ல எதுவும் இடம் இல்லையா அப்படின்னு பல பேர் உங்களைய காயப்படுத்தின காலங்கள் உண்டு. அதற்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு. ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வீடு கட்டிடுவேன் இந்த 2026ல அதுதான் எனக்கு குறிக்கோள் அப்படின்னு ரொம்பவே தைரியமா சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சார்ட் அவுட் ஆக போகுது. புத்திசாலித்தனம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே என்னால பண்ண முடியலன்னு ஓடி ஒளிஞ்சிட்டீங்க. இனி இதெல்லாமே மாறப்போகுது. எது எடுத்தாலும் தாமதம். சனி பார்த்தா தாமதம் தான். இன்னைக்கு சனியோடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு நல்லா உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. உங்களுடைய நிபுணத்துவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். புத்தியனால ஜெயிக்க முடியல அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாமே இனி ஜெயிக்க முடியும். போட்டியாளர்களை கண்டு பயந்து ஒரு தொழிலை நடத்த முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த டிரான்சிட் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஏதாவது ஒரு பண்ணி உங்களுடைய தொழிலை வாழ வைக்கிறதுக்கு உண்டான பலன்களை கொடுப்பா. கிட்டத்தட்ட இன்னைக்கு அந்த தொழிலை பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொண்டு வந்து ஜெயிக்க வச்சிருப்பீங்க. ஜெயிக்க வச்ச நீங்க இன்னைக்கு அந்த தொழிலை நடத்த முடியாம கஷ்டப்படுற மாதிரி, எங்க போனாலும் ஒரு போட்டிகள், எங்க போனாலும் ஒரு வலி வேதனைகளோட சமந்து வந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி இதெல்லாமே மாற்றத்துக்கு உண்டான காலமா இருக்கும். இந்த ராசிநாதன் 9ஆம் இடத்துல கௌரவமிக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்க இந்த 2026 வாழ போறீங்க. இன்னுமே சொல்லலாம், இனிமே பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகம். கொடுத்த பணத்தை வாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த டிரான்சிட் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். எது எடுத்தாலும் எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இதெல்லாமே மாறக்கூடிய ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக இந்த 2026 உங்களுக்கு பெயர்ச்சிகள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நன்றி, வணக்கம்.